நம்ம சாஸ்திரங்கள்ல வந்து தன்னை உணர்றதுங்கிறது வந்து நாம இப்ப உதாரணமா அவங்க என்ன உதாரணம் சொல்ல வராங்கன்னு சொன்னா, இப்ப நீங்க ஒரு இருட்டு நேரம் ஒரு நீங்க ரோட்ல போறீங்க. அப்போ ரோட்ல ஒரு பாம்பு ஒண்ணு குறுக்க படுத்து கிடக்கு. உடனே நீங்க பயந்தடிச்சு ஓடி அந்த இடத்த விட்டு அவாய்ட் பண்றதுக்காக போறீங்க. அப்ப இன்னொருத்தர் உங்களுக்கு வராரு, ஒரு லைட்டோட வராரு. அந்த லைட் அடிச்சு பார்த்தாங்கன்னு சொன்னா அது பாம்பு இல்லை, அது ஒரு கயிறு தான் கிடக்குது. இப்போ அந்த அதை பாம்புன்னு எடுக்கிற வரைக்கும் என்ன உங்களுக்கு என்னன்னு சொன்னா ஒரு கலவரம், மனசுல ஒரு கலவரம் வந்துருது. அது கயிறுன்னு தெரிஞ்சதுக்கு பிறகு அந்த கலவரம் எல்லாம் போயிருது. இப்ப இது அவங்க என்ன சொல்ல வந்த உதாரணத்தை வச்சு என்ன சொல்ல வராங்கன்னு சொன்னா, நம்முடைய நிஜஸ்வரூபம் வந்து ஆன்மஸ்வரூபம்னு சொல்றாங்க. இந்த ஆன்மஸ்வரூபம்னு தெரியாததுனால நாம வந்து ஏதோ தற்காலிகமா தோன்றி மறையக்கூடிய ஒருத்தரா நினைச்சுக்கிட்டு நம்ம வந்து பயப்பட்டுட்டு இருக்கிறோம். நாம வந்து ஒரு மாறாத ஒரு ஆன்மான்னு நம்ம தெரிஞ்சுட்டோம்னா நம்ம எல்லா பயமும் நம்மளை விட்டு போயிரும், எல்லா பிரச்சனையும் நம்மளை விட்டு போயிடும்னு சொல்லி அதை வந்து அதை கனெக்ட் பண்றாங்க. இந்த உதாரணத்தையும் அந்த உபதேசத்தையும் கனெக்ட் பண்றாங்க. இப்ப இதுல அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, நம்மளை வந்து ஆன்மானி கண்டுபிடிக்கணுங்கிறத சொல்ல வராங்க. ஆன்மானி கண்டுபிடிச்சானா பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆயிடும்னு சொல்றாங்க. அதனால அந்த ஆனா ஆன்மானி கண்டுபிடிக்கிறது எப்படின்னு சொல்லி சொன்னா, ஆன்மாங்கிறத நம்ம ரியலைஸ் பண்ண முடிறது எப்படிங்கிறது அதுக்காக எல்லாமே நிறைய சாஸ்திரங்கள் எல்லாமே சொல்லியிருக்கு. ஆனா என்னன்னு சொன்னா கடைசியில என்ன சொல்லுன்னு சொன்னா, ஆன்மா வந்து அறியவே முடியாதுன்னு சொல்லி முடிச்சுட்டு போயிடுறாங்க. கடைசியில ஆன்மாவை தெரியணும் தெரியணும்னு எல்லாமே சொல்லிட்டு கடைசியில ஆன்மாவை தெரியவே முடியாதுன்னு முடிச்சுட்டு போயிடுறாங்க. அதனால பிறகு எப்படி நமக்கு வந்து இந்த சொல்யூஷன் சால்வேஷன் நமக்கு எப்படி கிடைக்கும்? அதனால இது என்னன்னு சொல்லி சொன்னா, உண்மையிலே வந்து நானுடைய நிஜஸ்வரூபம் வந்து உண்மையிலே நம்முடைய மனசுதானே நம்ம எடுத்துக்கிட்டதான் கரெக்டா புரியும். மனசுன்ட்டு எடுத்தாச்சுன்னு சொல்லி சொன்னா மனசுங்கிறது தோன்றி மறையக்கூடியது. இப்ப அவங்க வந்து ஏதோ ஒண்ணு சொல்லி நம்ம மறையாத ஒண்ணு அழியாத ஒண்ணுன்னு சொல்றதுக்கு முயற்சி பண்றதுனுடைய நோக்கம் என்னன்னு சொல்லி சொன்னா, உன்னுடைய நிஜஸ்வரூபம் ஆன்மஸ்வரூபம், இந்த மனமோ இதோ நிஜஸ்வரூபம் இல்லை. அப்ப இதை விட்டுருங்கிறதுக்காக தான் ஆன்மாவை இன்ட்ரோடியூஸ் பண்றாங்க. உதாரணமா நம்ம வந்து மாடிப்படியில ஏறுறோம், மேல்படியில கால் வைக்காம கீழ்படியில இருந்து உங்களால கால் எடுக்க முடியுமா? மேல்படியில கால் வச்சாதான் கீழ்படியில இருந்தே கால் எடுக்க முடியும். அப்ப நம்ம வந்து இந்த கீழ்படியில இருந்து காலை எடுக்கணுங்கிற நோக்கத்துக்காக மேல்படியை கிரியேட் பண்ற மாதிரி ஆன்மாவை சுட்டி காட்டுறாங்க. அதுக்காக ஆன்மா நம்ம தெரிஞ்சதுக்கு பிறகுதான் நான் மனசை விடுவேன்னு சொன்னா அது சாத்தியமே இல்லை. ஒரு இன்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த மனசுங்கிறது இன்ஃபர் இன்ஃபரே பண்ண வேண்டியது உண்மையில மனசுங்கிறது மூமெண்ட்ரி தாங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இது ஆன்மாவை நம்ம எடுத்துக்கிட்டு தான் நம்ம தெரியணும்னு அவசியம் இல்லை. பட் இருந்தாலும் நம்ம வந்து சரி இதோட உயர்ந்தது ஒண்ணு இருக்கு, அதனால இதை நம்ம கண்டுட வேண்டாம்னு சொல்லி ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துறதுக்காக, ஒரு தைரியம் ஏற்படுத்துறதுக்காக ஆன்மாவை இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. அதனால இதுல முக்கியமான நோக்கம் என்னன்னு சொல்லி சொன்னா, அந்த மனதை வந்து நீங்க சுதந்திரமா விட்டுறணும். அதை வந்து பிடிச்ச வைக்க கூடாது. மனசுக்கு ஒரு ஷேப் கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணக்கூடாது. அது அது போக்குல விட்டுட்டீங்கன்னு சொல்லி சொன்னா அதுதான் வந்து உண்மையிலேயே இதுல தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, நம்முடைய நேச்சர் என்னன்னு சொல்லி சொன்னா அந்த ஆன்மா வடிவுல இல்ல, உண்மையிலேயே மனதினுடைய வடிவே வந்துதான் நான்கிறது இருக்கு, நம்முடைய சிந்தனையின் வடிவுல தான் நான்கிறது இருக்குங்கிறது தான் உண்மையிலேயே நம்மளை பத்தி புரிஞ்சுக்கிறது. மற்றபடி தன்னை அறிகிற ஞானம்னு சொல்லி நல்லாம சொல்றாங்க. பட் அதை வந்து நம்ம வந்து பிராக்டிக்கலா எடுத்தோம்னு சொன்னா இப்படி எடுத்துக்கிட்டாதான் அது நம்ம வாழ்க்கைக்கு பயன்படாது. ஆன்மான்னு எடுத்துட்டாலும் கூட இந்த கான்டெக்ட்ல எடுக்கணும். ஆன்மாங்கிறது நம்ம உண்மையிலேயே நிஜஸ்வரூபம் ஆன்மாவா இருக்கலாம், இருந்தாலும் அதனுடைய நோக்கம் என்னன்னு சொல்லி சொன்னா அந்த மனசை பிடிச்சு வைக்க கூடாது, அதை விட்டுறணுங்கிறதுனுடைய மெசேஜா எடுத்துக்கணும்.